ஹுபஷிருக்கும் தஹியத் இஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மாயின். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் புகழுக்கே உரித்தான வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா கண்மநாயம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், முக்கியமாக நம்மை ஈன்றெடுத்தவர்கள், நம்மை சார்ந்தவர் சார்ந்தவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. அமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை தொடர்ந்து நம்ம பார்த்து வருகின்றோம். நேற்றைய தினம் நேற்றைய தினம் மெஹராஜுடைய வ வரலாற்றை பார்த்தோம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அகபாவினுடைய ஒப்பந்தத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். மதினாவில் மதினாவை சார்ந்த ஆறு நபர்கள் நபித்துவத்தின் பதினோராம் ஆண்டு ஹிஜ் ஹஜ்ஜுடைய காலம் முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை தழுவி கையை இஸ்லாத்து கையை தழுவி இஸ்லாமை பரப்பின இஸ்லாமை பரப்புவோம் என்று கூறிவிட்டு அடுத்தபடியாக அதைத் தொடர்ந்து நபித்துவத்தை பன்னிரெண்டாம் ஆண்டு ஹஜ்ஜுடைய காலம் கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்று ஜூன் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமை ஒப்பந்தம் செய் ப ஒப்பந்தம் செய்வதற்காக ப பதினைந்து நபர்களை சார்ந்தவர்கள் வந்தார்கள். முந்தைய ஆண்டு பதினோராம் ஆண்டை சார்ந்த ப ஐந்து நபர் பதினோராம் ஆண்டை சார்ந்த ஆறு நபர்கள் வந்து ஆறு நபர்களில் மட்டும் ஐந்து நபர்கள் மட்டும் வந்துவிட்டு ஒரு ந ஒருவர் ஜாபிர் இப்னு அப்துல்லா இப்னு அபைத் தவிர ஐந்து நபர்களும் வந்தார்கள். ஐந்து நபர்களும் வந்து இஸ்லாத்தை பரப்புவதற்காக வந்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த முதல் ஒப்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனின் வசனம் என்ன இறங்கிறது சொன்னால், நபியே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்து அல்லாஹ்விற்கு ஏதேனும் இதை இணை வைக்கவில்லை, திருடவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, தன் குழந்தைகளை தன் குழந்தைகளை கொலை செய்யவில்லை என்று வாக்குறுதி கொலை செய்யவில்லை, அவதூறு கூறவில்லை என்று வாக்குறுதி கூறினால் அந்த வாக்குறுதியை நீங்கள் வாக்கை வாக்கை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா அவர் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் நீங்கள் மன்னிப்பை தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாகவும் கருணையுள்ளவனாக இருக்கிறான் என்று திருக்குர்ஆன் இறங்கிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருக்குர்ஆனை பற்றி நபி ச தோழரிடம் எத்தி வைத்தார்கள், ஒப்பந்தம் செய்தார்கள். அப்போ வந்து உபைத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வாருங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்காக ஏதும் இணை வைக்கவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, திருடவில்லை, அவதூறு கூறவில்லை என்று நன்மையை எனக்கு மாறு செய்யக்கூடாது என்று என்னிடம் இஸ்லாத்தை ஒப்பந்தம் செய்துங்கள். உங்களில் யார் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா கூலி தருவான். யார் சில குறைகளை செய்து அதற்குறை அந்த குறைகளுக்காக இந்த உலகத்திலே தண்டனை வாங்கி வாங்குவாரோ அல்லாஹ் அந்த தண்டனைக்கு அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விடுவான். யார் அல்லாஹ் யார் அந்த தண்டனையை அல்லாஹ் அல்லாஹ் வந்து அந்த தண்டனையை அந்த தண்டனைக்கு தண்டனை தரவில்லை, அந்த பாவத்திற்கு தண்டனை தரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விட்டான். அல்லாஹ் அல்லாஹ் வேண்டும் என்று சொன்னால் அவரை மன்னிக்கலாம், அல்லாஹ் இல்லாவிட்டால் அவரை மன்னிக்கலாம் என்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அந்த ஒப்பந்தத்தை முடித்தார்கள். அதற்கு பிறகு சஹாபாக்கள் அனைவரும் அந்த ஒப்பந்தத்தை எடுத்து ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கப்புறமாக மதினாவின் அழைப்பராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை நியமித்தார் என்று சொன்னால் யாரை நியமித்தார் என்று சொன்னால் முதலாவதாக இஸ்லாத்தை தழுவிய நபர்களில் ஒருவரான மார்க்க மார்க்க விஷயத்தை பரப்பு பரப்புவதற்காக, மார்க்க ஞானங்களை கற்றுக் கொடுப்பதற்காக மக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் அல் அப்தரி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வாலிபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக அனுப்பி சென்றார்கள். அதற்கு பிறகு அவர் முஸ்அப் இப்னு உமைர் அல் அப்துல் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை பரப்பி பரப்பி பரப்ப பரப்பினார்கள். அடுத்தபடியாக அடுத்து இரண்டாவது ஒப்பந்தம், அக்கபாவின் இரண்டாவது ஒப்பந்தம் நிகழ்ந்தது. அப்பொழுது நபித்துவத்தின் பதிமூணாம் ஆண்டு கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் ஹஜ்ஜுடைய காலம் முடிந்த பிறகு ஹஜ்ஜுடைய காலம் ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ஜு ஹஜ்ஜிற்கு மதினா மதினாவாசிகள் முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களும் எழுபதற்கும் மேற்பட்டோர் எழுபதற்கும் குறையாமல் எழுபதற்கும் மேற்பட்டோர் மக்காவிற்கு சென்றனர். மக்காவிற்கு செல் செல் சென்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சில ரகசியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் ரகசியமாக சந்திப்பு நடந்தது. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜுடைய கடமைகள் முடித்து முடிந்து பினாவில் முதல் ஜும்ரா ஜும்ரா அருகில் அருகில் உள்ள அக்கபாவின் அக்கபாவின் பிறை பன்னெண்டாம் நாள் நள்ளிரவில் சந்திப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்களுக்கு முடிவு சொன்னார். அதுக்கப்புறமாக அந்த முடிவை சொன்ன பிறகு மக்களும் தங்களின் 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 மக்களை ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து காப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களுடைய சம்பவத்தை நாம் பார்ப்போம். தங்கள் ஹஜ்ஜுடைய காலம் நாங்கள் ஹஜ்ஜு செய்துவிட்டு ம மக்காவிற்கு வந்திருந்த வந்திருந்த போது ஹஜ்ஜு முடிந்த இரண்டாவது தினத்தில் நபி ஸல்லல்லாஹு தினத்தில் அக்கபாவின் சந்திக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி முடிவு செய்தனர். அதன்படி நாங்களும் எங்களுடைய தலைவர்கள் தலைவரான சிறப்புமிக்க ஒருவரான அபு ஜாபிர் என்ற என்பவரை நாங்கள் அழைத்து சென்றோம். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை தழுவ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக ஒரு காஃபிராக இருந்தார்கள். அப்பொழுது காபிராக இருக்கும் பொழுது அவர் நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் அவர் இதை நாங்கள் அதாவது இஸ்லாத்தை நிற்கவில்லை. ஆனால் நாங்கள் சொன்னோம், தலைவர் நீங்கள் எங்களோட தலைவராக இருக்கீங்க, நீங்கள் நரகத்தில் இருக்க நீங்கள் நரகத்தில் இருக்க நாங்கள் சொர்க்கத்தில் இருப்போம், நீங்கள் நரகத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தா ஒப்பந்தம் செய்ய தான் போகிறோம், நீங்களும் முஸ்லீமை ஏற்றுங்க என்று சொல்ல பொழுது அவங்க அவங்கள ஏற்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கபாவின் ஒரு இரண்டாவது ஒப்பந்தத்தை என்னவென்று அதோட சிறப்பு அம்சங்களை பற்றி சொன்னோம்னா ஜாபிர் அலி அல்லாஹ் இதை பற்றி அதி விவரி விரகமாக விரிவாக கூறியிருக்காங்க.
இன்பத்திலும் துன்பத்திலும் செவியிட்டு இருப்போம், அதாவது எப்போ எந்த நிலையிலும் நாங்கள் செவியிட்டு இருப்போம் என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வசதியிலும் வசதியின்மையிலும் நாங்கள் செலவு செய்வோம் என்று சொல்கிறாங்க. நன்மையை ஏவுவோம், நன்மையை ஏவ வேண்டும், தீயையை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அல்லாஹ் நீங்கள் தியாகம் தியாகம் செய்து தியாகராக வேண்டும், அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்து தியாகராக வேண்டும் என்று சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பழிப்பவர்களின் பழிப்பை உங்களின் பாதிப்பு உங்களை பாதித்து வரக்கூடாது என்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்திற்கு ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு சண்டையிடக்கூடாது என்று சொல்கிறாங்க. நான் உங்களின் வந்துவிட்டால், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களின் வந்துவிட்டால் உங்களின் உங்கள் அவர்களை நீங்கள் அவர்களுக்காக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் செய்ய வேண்டும். உங்களின் மனைவிகளையும் உங்களின் பிள்ளைகளையும் பாதுகாப்பது போல் நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. கூறிவிட்டு யார் இந்த ஒப்பந்தத்தை யார் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றாரோ, முழுமையாக கடைபிடிக்கிறாரோ அல்லாஹ் அவர்கள் சொர்க்கம் தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. கூறி இந்த உரையை நிகழ்த்திட்டு அதுக்கப்புறம் எல்லா எல்லா மக்களும் அதை அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த மேல் இந்த ஒப்பந்தத்திற்கு தலைவர்கள் நியமிக்க சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே நீங்கள் தலைவரை நியமிங்கள் என்று சொல்கிறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, அதாவது ஒப்பந்தத்தை அதாவது தலைவரான ஒப்பந்தத்தின் அம்சங்கள் அதாவது கண்காணிப்பது கண்காணிப்பது மட்டுமல்லாமல் ஒப்பந்தத்தின் அம்சங்களை நிறைவேற்றுவது, அதாவது அதற்கு அதற்கு தூண்டுவதும் தலைவரின் பணிதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அந்த மக்களிடத்தில் வந்து தலைவரை நியமிக்க சொல்கிறாங்க. அதில் முதலாக தலைவராக இருக்கக்கூடியவர் அஸ்அத் இப்னு ஜராரா இப்னு அதஸ். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது யார் இருக்காங்கன்னா சஅத் இப்னு ராபி இப்னு அம்ர். அதுக்கப்புறம் மூணாவது அப்துல்லா இப்னு ரவாஹா இப்னு ச சலா சலாப். அதுக்கப்புறம் நாலாவதாக ராபி இப்னு மாலிக் இப்னு அஜல அஜலான். அதுக்கப்புறம் வந்து ஐந்தாவது ஆறாவதாக இருக்கணும் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம். அதுக்கப்புறம் ஏழாவது உபைத் இப்னு சா சாபித் இப்னு கியா காய்ஸ். அதுக்கப்புறம் எட்டாவதாக இருக்கிறது சாத் இப்னு உபைதா இப்னு துலை துலை. அதுக்கப்புறம் ஒன்பதாவது முந்திர் இப்னு அம்ர் இப்னு குனைஸ். அதுக்கப்புறம் பத்தாவது இருக்கக்கூடிய உவைஸ் இப்னு ஹ ஹலார் இப்னு சிமாக். அதுக்கப்புறம் ப பதினொன்றாவது இருக்கிறது அஸ்அத் இப்னு கசாம் இப்னு ஹர் ஹாரிஸ். அதுக்கப்புறம் பதி ப பன்னெண்டாவது இருக்கக்கூடிய வந்து ரிபா இப்னு அப்துல் முந்திர் இப்னு ஜாபிர் என்று பன்னெண்டு தலைவர்களை நியமிக்கிறாங்க. பன்னெண்டு தலைவரை நியமித்து மக்களை நியமித்தார்கள். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எந் இனிமேல் எந்த ஒப்பந்தம் நடந்தாலும் இந்த பன்னெண்டு தலைவர்கள் தான் என்று கூறிவிட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு தலைவரை நியமிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் வந்து ஹிஜ்ரத் செய்வதை பற்றி அடுத்த அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். எதை கேட்டோமோ அதன்படி நாங்களெல்லாம் இதை கற்றுக்கொண்டோம். அதன்படி மற்றவர்களுக்கும் நாம் பரப்ப வேண்டும், இந்த விஷயத்தை பரப்ப வேண்டும். அதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.